இந்த கொஸ்டினை பாருங்க. இந்த கொஸ்டினே பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் தான், பட் அது என்னன்னு பார்த்துடலாம். உள்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்தாக செய்யப்பட்ட மொத்த செலவு மற்றும் போக்குவரத்து மற்றும் வரிகளுக்காக செய்யப்பட்ட மொத்த செலவின் விகிதம் என்ன? ஓகே, ஃபர்ஸ்ட் உள்கட்டமைப்பு போக்குவரத்தா, உள்கட்டமைப்பு எனக்கு எவ்வளோ? இருபது, போக்குவரத்துக்கு எவ்வளோ? பன்னிரெண்டு புள்ளி ஐந்து. அப்ப ரெண்டுமே கூட்டினா எவ்வளோ வரும்? முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து இஸ்டு. அடுத்து என்ன இருக்கு? போக்குவரத்து மற்றும் வரிகளுக்காக, போக்குவரத்து மற்றும் வரிகள். அப்ப பன்னிரெண்டு புள்ளி ஐந்து, இங்க ஒரு பத்து கூட்டினா எவ்வளோ வரும்? இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து. ஓகேங்களா? ஸோ பாயிண்ட்ல இருக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, முழு நம்பரோட மாத்திங்க. முந்நூற்றி இருபத்தி ஐந்து, இது இரநூத்தி இருபத்தி ஐந்து. கரெக்டுங்களா? ஏன்னா பாயிண்ட்ஸ் இப்போ இங்கே ஒரு நம்பர், பாயிண்ட்ஸ் இங்கே ஒரு நம்பர், சேம் தான். அப்போ அப்போ இது இருபத்தஞ்சால் அடிச்சா இங்கே வரும் பதிமூணு, இங்கே இருபத்தஞ்சால் அடிச்சாலும் வரும் ஒன்பதுன்னு வரும். ஓகேங்களா? எனக்கு பதிமூணு is to ஒன்பது தான் வர முடியும். பட் அந்த பதிமூணு is to ஒன்பதுங்கிறது ஆப்ஷன்ல இல்லை. அப்போ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கிரேஸ் மார்க்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. இதே இந்த கொஸ்டின் அவங்க எப்படி கேட்டிருந்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, வரிகள், ஓகேங்களா, வரிகள் அதே மாதிரி கடன்கள் மீதான வட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இது ரெண்டையும் கூட்டும் போது இருபத்தி ஏழு புள்ளி ஐந்துன்னு வரும். அப்போ பதினொன்று வரும். அப்போ பதிமூணு is to பதினொன்று வர வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இங்கே மட்டும் தான் பதிமூணு is to பதினொன்று வரும், வேற எங்கேயுமே வராது. அப்போ பதிமூணு is to ஒன்பது தான் எனக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். பட் எங்கேயுமே இது இல்லை.